வணக்கம் நண்பர்களே, உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நடவு நட்டு இந்த நடவு 35 நாளுக்கு மேலே ஆச்சு. அந்த நடவை பாருங்கள், மொத்தம் 4 ஏக்கர் நடவு நட்டுருக்காரு. நடவு நட்டு பயிர் வளர்ச்சி இல்லை. அடுத்து வந்து குருத்து பூச்சி இருக்குது, இலைச்சுருப்புன்னு இருக்குது. நம்ம எப்போயுமே வந்து உரம் போட்டு தான் மருந்து எடுப்போம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ வந்து உரம் போட்டுருக்காரு. யூரியா காம்ப்ளெக்ஸு எம்பு ஒரு பை, 5 கிலோ பை, 4 கிலோ உண்டான உரத்தை போட்டு தான் மருந்து அடிக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இல்லை இல்லை, அப்படி
அந்த குத்து பூச்சி கொடுக்குற தொகையை பாருங்கள். அப்படின்னா இப்படி கழுவிட்டு இருக்கேன். உரத்தை கரெக்டாக போடுங்க. கரெக்டாக உரம் போட்டாப்புல அடுத்து மருந்து என்ன மருந்து அண்ணா வீடியோ பார்த்து சொல்கிறேன். ஏன்னா நடவு வந்து பயிர் வரும்போது நல்லா வந்துடணும். அப்போ தான் இப்போ நடவு நல்லா முதல் எடுக்கலாம். நல்ல முதல் எடுக்கணும்னாக்கா நல்ல முறையான உரம் போடணும், முறையான மருந்து அடிக்கணும். வாங்க என்னென்ன மருந்துன்னு பார்ப்போம். சாப்பு நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்துகிறது வந்து சாப்பு. சாப்பு 1 கிலோ வாங்கியிருக்கோம். ஒரு பாக்கெட் 1/4 கிலோ, மொத்தத்துக்கு 4 பாக்கெட் இருக்குது. 35 தாங்க வரை பயன்படுத்துங்க. இந்த சாப்பு என்ன வேலை செய்யும்னாக்கா, இலை ஆளுகள், செந்தாழை, இலை கருகள், அது மூணும் கட்டுப்படுத்தும்.
ஒரு 50 கிராம் கொஞ்சம் வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் அடிக்கிறேன். கொஞ்சம் சும்மா ஒரு 50 கிராம்.
பாருங்கள், ஒரு பாக்கெட்டு வந்து 1/4 கிலோ, மொத்தம் 4 பாக்கெட்டு 1 கிலோ இருக்குது. 35 தாங்க பயன்படுத்துங்க. கொட்டியாச்சு. நம்ம அடுத்து பயன்படுத்துறது வந்து அதை சேர்த்து ஸ்பிக்கு செடேசம்.
4 பாட்டில் ஓடணும்.
பாருங்க, 1/4 கிலோ பாட்டில் வந்து மொத்தத்துக்கு 5 பாட்டில் 1.5 லிட்டரு மொத்தம். பிக்கு செடேசம் வந்து 1.5 லிட்டரு மொத்தம் 4 ஏக்கருக்கு. சாப்பையும் பிக்கு செடேசம் ஒன்றா கரைச்சிக்கலாம். நல்லாயிருக்கும். நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றா கரைக்கலாம். இந்த பிக்கு செடேசம் என்ன வேலை செய்யும்னாக்கா, நல்லா பயிர் நல்லா வளர்ச்சி கொடுக்கும், கிளை அடிக்கும், பயிர் நல்லா நல்லா கருப்பாகவும் நல்லா மாறி வரும். மொத்தத்துக்கு 1.5 லிட்ரு. அப்புறம் ஒன்று சாப்பையும் ஒன்றா கலந்துக்கிட்டு இருக்காங்க.
உள்ள உடஞ்சிருக்கும்.
ஒன்றா கரைச்சாச்சு. ஒன்றா கரைச்சி அதை எடுத்து வச்சுருந்தோம் நாங்கள் தனியாக. நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து அஸ்பெட்டு இமிடா குளோபேட்டு. அது பாருங்கள், அஸ்பெட்டு இமிடா குளோபேட்டு. இது நம்ம தனியாக கரைக்கணும். இது தனியாக கரைச்சி ஒரு ஒரு விதத்தை வைங்க.
1 கிலோ, ஒரு பைக்கு வந்து அரை கிலோ, ரெண்டு பைக்கு இருக்குது, ரெண்டு பைக்கு இருக்குது பாருங்க. மொத்தத்துக்கு 1 கிலோ 30 நாள் பயன்படுத்துவேன். இதை வந்து நம்ம தனியாக கரைச்சிக்கணும். தனியாக கரைச்சி இது வாங்கிக்காது. மருந்தை வந்து சிந்தாமல் கொஞ்சம் ஊற்றி எல்லாம் கொட்டி கிடங்க. ஏன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 1 மில்லி பவுடர் வந்து 1 கிராம் கணக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். இந்த அடுத்த மருந்து என்ன மருந்து சேர்க்க போகிறோம்னாக்கா குளிர் சைப்பர், குளிர் ப்ளஸ்ஸு சைப்பர் ரெண்டு கலந்த மூலப்பொருள் தான்.
ஏன் இதை கொண்டா விட்டு போயிடறாங்க? ஊற்றாது.
இது வந்து 1.5 லிட்ரு, இது 1 லிட்ரு ஒரு பேக்கிங்கு, ஒரு 1/4 லிட்ரு ஒரு பேக்கிங்கு.
1
இது 30 நாள் தான்.
2
வெறும் 30 கிராம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறோங்க.
3 இருக்கா? 3.
சாப்பும் புத்துச்சட்டமும் ஒன்றா கலந்துருக்கோம்.
நீங்களா ஆக்கியாங்க? கத்திரிக்காய் அடிக்கலாங்க. அளவுக்கு வந்து எல்லாத்துலேயும் படணும்னா.
அடுத்து
சரிங்க சரிங்க.
எல்லாம் வந்து கலந்தாச்சு. கலந்து வந்து 3 வேலை கலந்துருக்கு பாருங்கள். மொத்தத்துக்கு வந்து 3 வழியில் இருக்குது. எல்லாமே தனித்தனியாக இருக்கும். 3 வழியில் ஒரு டேங்குக்கு வந்து ஒரு டப்பா தான் ஊற்றிக்கிறோங்க. மொத்தம் 4 டேங்க் அடிக்கிறாங்க. 4 டேங்க் மொத்தம் பாருங்கள். மூணு தான் இருக்கா வழியில். நம்ம மருந்தடிக்க மட்டும் சீராக பிடிக்கணும், ஒரே மாதிரி பிடிக்கணும். எங்கே பூச்சி அதிகமாக இருக்குதோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பிடிக்கணும். இது வந்து இலைச்சுட்டு புழு, குருத்து பூச்சி எல்லாமே நல்லா நல்லா கட்டுப்படுத்தும். செந்தாழை, அழுகல் அதையும் நல்லா கட்டுப்படுத்தும். நல்லா பயிர் நல்லா நல்லா வளர்ந்து வரும். நல்லா கிளை அடிக்கும். நல்லா பாருங்க, நல்லா மது எடுக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தினாக்கா நல்லா நல்லா மது எடுக்கலாம். இது மருந்து தெளிச்சு வந்து 8 நாள் சென்று உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அது எப்படின்னு பார்ப்போம். நல்லா கிளை அடிச்சிருக்கா எப்படின்னு பார்ப்போம். நல்லா வரும். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.